ஹலோ மக்களே, என்ன ஓப்பனிங்லேயே நண்டுலாம் மேயுது அப்படின்னு தானே பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி வந்து நண்டு recipe தான் பார்க்க போகிறோம். நண்டு குழம்பு பார்க்க போகிறோம். ஸோ நண்டு குழம்புக்கு நண்டு நாங்கள் நாட்டு நண்டு பிடிச்சிட்டு வந்தாச்சு. ஸோ வீராவும் அப்பாவும் தான் கழனியில் போய்ட்டு பிடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம பாட்டிக்கிட்ட கொடுத்து நண்டை க்ளீன் பண்ணியாச்சு. நான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே நண்டு ஒன்று என்னை போட்டுச்சு. அதனால் எனக்கு பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் பாட்டிக்கிட்ட கொடுத்து நண்டை நல்லா க்ளீன் பண்ணி தாங்க பாட்டி அப்படின்னு கொடுத்தேன். அதுக்கப்புறம் எங்கள் பாட்டியுமே நண்டோட தேவையில்லாத பார்ட்ஸ்லாம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா தேவையான கொடுக்கு, அதுக்கப்புறம் அந்த ஓடு, அதுக்கப்புறம் இருக்கிற அந்த கறி மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டாங்க. ஸோ அவங்க க்ளீன் பண்ணுற வரைக்கும் நாங்கள் video எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தேவையில்லாத பார்ட்ஸ்லாம் எடுத்து தூக்கி தூரமாக போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சாறு பிரியறதுக்காக எடுத்து வச்சிருந்த பார்ட்ஸை மட்டும் தனியாக எடுத்து ஒரு உரலில் போட்டு நல்லா நச்சு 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 நச்சுன்னு இடித்து அதில் சாறு எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா கடித்து சாப்பிட்ற மாதிரி நண்டோட பார்ட்ஸ் இருக்குல்ல, உடல் பாக்கம், அது வந்து நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஓரளவுக்கு தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கப்புறமா இதை நண்டு சாறை வந்து குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட போகிறோம். வின்டர் டைம்லேயும் மழை டைம்லேயும் நமக்கு கோல்டு அதிகமாக இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி நாட்டு நண்டு பிடிச்சிட்டு வந்து நம்ம சமைச்சி சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நமக்கு கோல்டுமே சட்டுன்னு விட்டு போயிடும். ஸோ நண்டு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து வெறும் கடாயில் கொஞ்சம் கடுகு போட்டுட்டாச்சு. இதுக்கப்புறம் நான் வெந்தயத்தை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சீரகத்தையும் போட்டுக்கிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தோன்னா மசாலா ரெடி பண்ணுறதுக்காக, கொஞ்சம் வாசனைக்காக சோம்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா போட்டு நல்லா வறு வறுன்னு வறுத்ததுக்கு அப்புறமா இதில் ஓரளவுக்கு ஒரு 5-6 மிளகு போட்டுக்கிறேன். ஸோ மிளகு பெப்பர் பொடியாகவும் போடலாம், இல்லை இந்த மாதிரி போட்டும் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வரமிளகா ஒரு 4 போட்டாச்சு. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த மசாலாவை அரைச்சி போடுறதுனால நமக்கு வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து லைட்டாக புகை வர அளவுக்கு தான் நம்ம வறுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்தோன்னா இது ரொம்ப தீஞ்சு போயிடும். ஸோ லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும். ஸோ வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மசாலா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் காற்றுல வச்சாச்சு. அதுக்கப்புறமா நான் பேன் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம குழம்புக்கு நல்லா gravy யாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆனியன், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம வதக்க போகிறோம். ஸோ வதக்கி எடுத்து நம்ம அரைச்சி போடுறப்ப தான் நம்மளோட குழம்பு வந்து நல்லா gravy யாக வரும். ஸோ லிமிட்டடான ஆயிலை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஸோ 2 or 3 table spoon தான் ஊற்றிருப்பேன். இதுக்கப்புறம் நான் இதில் வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கருவேப்பிலை இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நான் வறுத்து சாப்பிட்றது தான் எனக்கு பழக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பூண்டும் இஞ்சியும் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நான் இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆனியனை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆனியன் ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதில் நான் வந்து தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்டால் மஞ்சள் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். நான் மஞ்சள் பொடியை மிளகா பொடியோடு சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். ஸோ நல்லா வதக்கி எடுத்து நம்ம ஆற வச்சு அரைச்சி வச்சுக்க போகிறோம். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டு அரைச்சிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எம்டி கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு அதுக்கப்புறமா நான் ஆனியன் போடுறேன். இது வந்து எதுக்காகனா குழம்புக்காக.
ஸோ இதுலேயுமே லைட்டாக கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் தக்காளியை ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு புளியை, ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை எடுத்து ஊற வச்சுக்கிறேன். ஸோ அப்போ தான் புளி கரைச்சலை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் தக்காளியை போட்டு அதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் போய்ட்டு தக்காளி லோ ஃப்ளேமில் வதங்க விட்டுட்டு நான் போய்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். ஸோ அரைச்சிட்டு வந்த பவுடர் இது தான். ஆனியன் அண்ட் தக்காளியுமே நான் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் தக்காளி வெங்காயமும் வதங்கி போச்சு. இதில் நான் வந்து நண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நண்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பெப்பர் பொடி, அதுக்கப்புறம் இந்த மசாலா பொடியை நம்ம இதில் நம்ம நல்லா ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து இப்போவே ஆட் பண்ணுறதுனால ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதை நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 பெரட்டு பெரட்டி தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கப்புறமா நான் இதில் நண்டோட சாறையுமே ஆட் பண்ணிக்கிறேன். நண்டோட சாறை ஆட் பண்ணதுக்கப்புறமா எனக்கு தேவையான அளவுக்கு மிளகா பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம புளியோடு சேர்த்துமே கரைச்சி ஊற்றலாம் மிளகா பொடியை, இல்லைன்னா நம்ம இந்த மாதிரியும் பண்ணலாம். உப்பு நான் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அட் the same time வந்து நண்டோட வறுவல் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், தக்காளி, பூண்டு இது மொத்தத்தையும் நான் வறுத்துட்டு அதில் நான் நண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகா பொடியை உப்பு போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதில் லாஸ்ட்டாக நம்ம மசாலா போட்டு இறக்கிட வேண்டியது தான். இது வந்து நண்டு வறுவல். இது தனியாக ஒரு recipe யாக பண்ணிகிட்ருக்கேன். So at the same time நான் வந்து பக்கத்துலேயே வந்து குழம்பு வச்சிட்ருக்கேன். ஸோ நம்மளோட குழம்பு ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து புளி கரைச்சலை இதில் நான் ஊற்றியாச்சு. ஸோ நம்மளோட நண்டு வறுவலும் ரெடி அண்ட் நண்டு குழம்பும் ரெடி. இதில் ரெண்டுத்துலேயுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க ஆனியன் அண்ட் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா ஒரு gravy யான பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நான் கேஸ் ஆஃப் பண்ணி சுட சுட 2 கல்ப் அடித்தோன்னா நமக்கு சளியே இருக்காது. ஸோ இந்த recipe யை நீங்கள் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூவை கொடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.